Good morning, இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி கொஞ்ச நாளாக நான் வந்து வீடியோ போட முடியல. அதுக்கு காரணம் எனக்கு உடம்பு சரியில்லை. வாங்க, இன்றைக்கி வந்து Lunchmenu தான் போட்டிருக்கேன். டாக்டர் அட்வைஸ் படி நான் எடுத்துக்கிட்ட Lunchmenu தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க, அது எப்படிங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நிறைய காய்கறிகள் பாருங்கள். நார் சத்துக்காக வாழைத்தண்டு பொரியல்.
நிறைய கொத்தமல்லி தழை போடுறதுக்கு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். கொத்தமல்லி தழை ரொம்பவே உடம்புக்கு நல்லது.
கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கலாம் நம்ம.
எல்லா டிஷ்லேயுமே நிறைய கொத்தமல்லி தழை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
விட்டமின் ஏ, சி, அதுக்காக கேரட், பீட்ரூட் அண்டு பொட்டேட்டோ. கீரை இல்லாமலா நம்ம லஞ்சு? பாருங்கள், முருங்கைக்கீரை பொரியல். இதில் வந்து அயன், கால்சியம் எல்லாம் இருக்குது. அதுக்காக கொஞ்சம் நிறையவே வச்சுக்கலாம்.
ஒரு சப்பாத்தி,
கொஞ்சமாக சாதம், அதுக்கு தேவையான அளவு சாம்பார். எக்கு இல்லாமலா கண்டிப்பாக ஒரு எக்கு நம்ம ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்ணும். இதுதான் என்னைய என்னுடைய Lunchmenu. எனக்கு டாக்டர் சொன்ன அட்வைஸ் படி நிறைய காய்கறிகள், கீரை, ஒரு எக்கு, கொஞ்சமாக சாதம், ஒரு சப்பாத்தி. இதுதான் என்னுடைய Lunchmenu.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.